கழிவு நீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த தொழிலாளி குடும்பத்திற்கு ரூ.40 லட்சம் இழப்பீடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே தனியார் தொழிற்சாலையில் உள்ள கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த தொழிலாளியின் குடும்பத்தினருக்கு இழப்பீட்டுத் தொகை ரூ.40 லட்சம் தாசில்தார் வழங்கினார். தேன்கனிக்கோட்டை அடுத்த செக்கிலிப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த நவீன் (26 வயதான இவர் பேளகண்டப்பள்ளியில் உள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு வாட்டர் ஆபரேட்டராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நவீன் கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்தார். அப்போது உறவினர்கள் இழப்பீடு வழங்க வேண்டும் என தொழிற்சாலை முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அங்கு வந்த தொழிற்சாலை நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறையினர் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இந்த நிலையில் நேற்று உயிரிழந்த நவீன் குடும்பத்தினருக்கு தனியார் தொழிற்சாலை நிர்வாகம் சார்பில் 40 லட்சம் இழப்பீடு வழங்குவதற்கான காசோலையை தேன்கனிக்கோட்டை தாசில்தார் கோகுல்நாத்திடம் வழங்கினார். பின்னர் இழப்பீடு காசோலையை தாசில்தார் நவீன் அவருடைய தந்தை பெயர் மதனகிரியப்பா, தாய் பேரம்மக்கா குடும்பத்தினரிடம் வழங்கினார். இந்த நிகழ்வில் முன்னாள் தளி ஒன்றிய சேர்மன் சந்திரப்பா, தளி கவுன்சிலர் சம்பத்குமார், ஊராட்சி தலைவர், தொழிற்சாலை நிர்வாகத்தினர், வருவாய்த்துறை அதிகாரிகளும் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.